முருகா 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 இந்த மந்திரத்தை நாளைக்கு எப்படியாவது நீங்கள் நூற்றி ஆறு முறை நட்சத்திரம் போடுவோம்ல, அதில் ஆறு முகம் இருக்கிற மாதிரி ஒரு நட்சத்திரம் போட்டு அதோட மேலே இருந்து ச ர ப ந பவ அப்படின்னு போட்டு சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றி வைத்து விட்டு அவல் கொஞ்சோண்டு கரும்பு சர்க்கரையை கலக்கி ஒரு கிண்ணத்தில் வச்சிருங்க. அந்த விளக்கை நீங்கள் ஆறு முகமான முருகனாக நினைத்து அந்த தீப ஜோதிக்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலனே, சண்முக சடாச்சரனே, கனவிலும் நினைவிலும் நீ காக்க, ஓம் ஸ்ரீம் ஐம் வேல் காக்க. இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறையும், அதற்கப்புறம் ஓம் ஷௌம் சரவண பவ இருபத்தேழு முறையும், அதற்கப்புறம் ஓம் வேலும் மயிலும் துணை நூற்றி ஆறு முறையும் சொல்லிட்டு அந்த தீபத்தை பார்த்து முருகா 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 என்று உருகுங்கள். கண்ணீர் மல்கி உருகுங்கள். என் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை என்னை தாங்கவே முடியல முருகா காப்பாத்து. உறவு பிரச்சனையாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்பு பிரச்சனையாக இருக்கலாம், மனசு பிரச்சனையாக இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை தீரணும்னு முருகா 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 என்று கண்ணீர் மல்கி அந்த ஜோதி ரூபமாக இருக்கக்கூடிய முருகனை பார்த்து வழிபட்டு அவரின் தெய்வ திருவடிகளிலே சரணாகதியாகுங்கள். இதை செய்பவர்களுக்கு நன்மை கிடைக்கும். நாளை தை மாதத்தின் தேய்பிறை சஷ்டி அன்று இதை செய்வதன் மூலமாக முருகனின் அருளால் உங்களின் சங்கடங்கள், பிரச்சனைகள், தடைகள் தேய்ந்து கரைந்து காணாமல் போகும். இது சித்தர்களே சொல்லியிருக்காங்க. ஒரு தெய்வத்தை ஜோதி வடிவாக வைத்து கண்ணீர் மல்கி நீ கேட்டால் உன் வாழ்வில் அது அவர் அருளால் கிடைக்கும். உங்களுக்கும் எல்லாம் வல்ல முருகனின் அருளால் கிடைக்க வேண்டுமென இதை பதிவு செய்கிறேன். நாளை மாலை ஏழு மணிலிருந்து ஒம்பது மணிக்குள்ள உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திர ஆறுமுக நட்சத்திரத்தை போட்டு சரவண பவ எழுதி சென்டரில் நெய் அகல் விளக்கு ஏற்றி இந்த வழிபாட்டை செய்யுங்கள். அதற்கு பிறகு அந்த சா பிரசாதத்தை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. காலை மதியம் உணவு எடுக்காமல் இதை செய்தீங்கன்னால் இன்னும் கைமேல் பலன்கள் கிடைக்கும். அனைவரும் இதை பயன்படுத்தி வளம் பெற வேண்டுமென எல்லாம் வல்ல முருக பகவானை வேண்டி இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். யார் இதை செய்ய போகிறீங்க? முருகான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருகனோட வேல் தந்திரா புத்தகத்தை நம்மட வாங்குறவங்களுக்கு ஒரு வேல் அன்பளிப்பாக தந்துக்கிட்டு இருக்கோம். வேல் தந்திரா புத்தகம் முருகன் வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொருவரின் இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஒரு தெய்வீகமான புத்தகம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் நான் நேரடியாக நடத்தக்கூடிய தன்னை உணரும் கலை பணவளக்கலை பயிற்சி நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவையும் போக்கி பாசிட்டிவை தந்து வெற்றிகரமான வாழ்க்கையாக மாற்றித்தரும் பணவளக்கலை.
இந்த அற்புதமான தெய்வீகமான பயிற்சியில் கண்டிப்பாக கலந்துக்கங்க. பயிற்சியை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தனிநபர் ஆலோசனை சென்னையில் இருக்குது. திங்கட்கிழமை என்னை சென்னையில் சந்திக்கணும்னு நினைச்சீங்கனாலும் தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை உருவாக்கி தருகிறேன், சத்தியம். பிப்ரவரி பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் மலேசியா வர இருக்கின்றேன். மலேசியா அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி ஐந்தாம் தேதி மகாசிவராத்திரியை முன்னிட்டு சிறப்பு வாழையம்மன் பூஜையை கோயம்புத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பூஜையில் கண்டிப்பாக நீங்களும் கலந்துக்கங்க. உங்கள் பேரையும் சங்கல்பம் செய்யுங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மிக நீண்ட நாளுக்கு பிறகு இலங்கையில் நான் நடத்தும் ஒரு நாள் தனிநபர் பயிற்சி வகுப்பான தன்னை உணரும் கலை பயிற்சி பணவளக்கலை நடக்குது. மிஸ் பண்ணாமல் இந்த பயிற்சியை கலந்துக்கங்க. உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சென்னை மக்களே, வரும் பிப்ரவரி எட்டாம் தேதி நம் குபேர குருஜி சென்னைக்கு வருகிறார். நூறு நாட்களில் பணப்பிரச்சனைக்கு தீர்வுகள் உறுதி. தன்னை அறியும் ஆழ்மன வாழ்வியல் முன்னேற்ற பயிற்சி பண வளக்கலை. இப்போதே கீழே உள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.